ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் தான் தயாரித்தோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு 55 ப்ராடக்டாக வந்து நிற்கிது. இது எல்லாத்துக்குமே காரணம் மக்கள் தான். மக்களுக்கு அன்றாடம் என்னெல்லாம் தேவை, எதெல்லாம் நோக்கி மக்கள் விரும்பி வாங்குறாங்க இப்படின்னு எல்லாமே நாங்கள் அனலைஸ் பண்ணி தான் இந்த ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சத்து மாவு அப்படின்ற ஒரு ப்ராடக்டில் தான் ஆரம்பித்தோம். அதனால் வந்துட்டு சிறுதானியம் சார்ந்த ப்ராடக்ட் எங்ககிட்ட நிறையவே இருக்கிறது. அது தவிர்த்து சப்பாத்தி மாவு சார்ந்த ப்ராடக்ட்டும் இருக்கிறது. அது எல்லாமே இயற்கை சார்ந்து பல வகையான விஷயங்களையும் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பொடி வகைகள் இருக்கிறது. அதுலேயும் வந்துட்டு இயற்கை சார்ந்து பல பொடிகள் தயாரிச்சிருக்கிறோம். இப்படி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்குது. இப்போ வந்து சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆவாரம்பூ அதை வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு சப்பாத்தி மாவு தயாரிச்சிருக்கிறோம். அப்போ குழந்தைங்களுக்கு அது தேவைப்படாது. அப்போ குழந்தைங்களுக்கு தேவைப்படக்கூடிய வகையில் நாங்கள் தயாரிச்சிருக்கிறது தான் பீட்ரூட் சப்பாத்தி மாவு. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்தையும் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து செய்கிறோம். இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி கிடைச்சதுக்கு காரணம் நம்முடைய பிபிஎன் தான். ஆரம்பத்தில் நாங்கள் சில ப்ராடக்டோடு தான் வந்தோம். அப்புறம் இதில் இந்த வீடியோ பதிவு செய்கிறளவா நிறைய மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு. நிறைய பேர் நமக்கு சப்போர்ட்டும் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் நீங்களும் இதை வந்து உபயோகப்படுத்திங்க அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருக்காங்க. அதே நேரத்தில் நாங்கள் ஆன்லைன் வகுப்புகளும் எடுக்கிறோம். அதை சார்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு Whatsappில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் இதில் நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்கிறது, சொந்த உபயோகத்துக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பல விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறப்போ பல விஷயங்கள் உங்களுக்கே தெரிய வரும். இதுக்கு முன்னாடி பேசின வீடியோஸோட லிங்க்கும் கீழே பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய Whatsapp நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய Whatsapp நம்பர் 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள். வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் எழில்மதி, தம்பியோட பேர் மகேஷ் அழகிரி. எங்கள் கம்பெனி பேர் Shri Sai Industry. நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் Brand Name வந்து Magizh. எங்கள் மெயின் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களை பேஸ் பண்ணி தான் நாங்கள் நிறைய ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த பிஸ்னஸ் பண்ணலாம்ல 7 வருஷமாக நாங்களும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ்க்கு இது ஒரு நல்ல அமைப்பாக இருந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு தான். இதில் 27 தானியங்கள் கலந்து பண்ணியிருக்கோம். இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட முடியும். இந்த இதில் வளர்ச்சி ஆரம்பித்தது ஒவ்வொரு ப்ராடக்டாக சேர்ந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 59 ப்ராடக்டில் வந்து நிற்கிது Magizh brand. இப்போ பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வந்து விழிப்புணர்வு அதிகமாக இருந்தாலும் எப்படி குழந்தைகளுக்கு கொடுக்கறது அப்படின்ற கான்செப்ட் வந்து பெற்றோர்கள்ட்ட நிறையா இருக்குது. ஆனால் அவங்களால செய்ய முடியல, சிறுதானியங்களில் வேலை அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு கொடுக்க முடியல பண்ணி அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனால குழந்தைகளும் சாப்பிட்ற மாதிரி எல்லாமே சிறுதானியத்தில் சப்பாத்தி மாவு வெரைட்டிஸ்லேருந்து எல்லாமே வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் பிஸ்னஸ் பண்ணலாம் மீட்டிங்கில் ஒவ்வொரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறது எங்களோட வாடிக்கை. இந்த தடவையும் ஒரு புது ப்ராடக்டோடு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே உடல் எடை கூட இருக்குது அப்படின்றது தான் மெயின் கான்செப்டாக இருக்குது. எவ்வளவோ இதுக்கு லட்சக்கணக்கிலேருந்து செலவழிக்கிறோம், ஆயிரத்துலேருந்து லட்சம் வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. ஆனாலும் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கான்னு கேட்டால் இல்லை. நம்ம பாரம்பரிய அரிசிகளை வச்சே வந்து நம்மளால் உடல் எடையை குறைக்க முடியும். அந்த கான்செப்டில் பண்ணது தான் slim and fit nutri mix புதுசாக போட்டிருக்கோம். இன்றைக்கி இது முடிய போகும்போது லான்ச் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாரம்பரிய அரிசிகளில் வெயிட் லாஸ் எந்தெந்த அரிசிகள் பண்ணுமோ அந்த மாதிரி அரிசிகள், அதோடு பார்த்திங்கன்னா நட்ஸ் வகைகள், சீட்ஸ், அதாவது ஆளி விதை, வெள்ளரி விதை, பூசணி விதை, வாட்டர்மெலன் சீட்ஸு, இந்த மாதிரி விதை வகைகளும் நிறையா, அதாவது கல்யாண முருங்கை இலையெல்லாம் நிறையா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அஸ்வகந்தா, இந்த மாதிரி நிறைய பொருள் போட்டு பண்ணியிருக்கோம். இது ஒரு ஆயுர்வேதிக் டாக்டரோட ரெசிபிஸ் தான் இந்த இதுவுமே வந்துட்டு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி கலந்தும் சாப்பிட்டுக்கலாம். சுடு தண்ணியை ஒரு ஸ்பூன் போட்டு சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கலந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கஞ்சி மாதிரியும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் 55 வகையான ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சத்து மாவு வெரைட்டிஸு, பாரம்பரிய அரிசிகளில் புட்டு மாவு, களி மாவு வெரைட்டிஸு, சப்பாத்தி மாவு வகைகள், மசாலா பொடி வகைகள், இட்லி பொடி வகைகள், குழம்பு மிளகாய் பொடி வகைகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் கீழே வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த ப்ராடக்டை பற்றிலாம் பேசியிருக்கோம். அதுக்கான லிங்க்கை கீழே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு வெரைட்டிஸு, மதுரை ஸ்பெஷல் முள் முருங்கை பூரி மிக்ஸு. இது புதுசாகவும் இன்றைக்கி தான் லான்ச் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மதுரையில் ரோட்டு கடைகளில் பார்த்திங்கன்னா தள்ளு வண்டியில் வச்சு விற்பாங்க. சின்ன குழந்தைகள்லாம் நிறைய விரும்பி சாப்பிட்றது அப்படின்னு நினைப்போம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதுக்கு ஒரு பருப்பு பொடி வேறு தருவாங்க. அதை போட்டு சாப்பிடாதவங்களே இருக்க மாட்டாங்க. அதுக்கான ரெடிமிக்ஸும் பண்ணியிருக்கோம் நாங்கள். இந்த ரெடிமிக்ஸோட டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து இப்போ தம்பி சொல்லுவாப்புல.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு இருக்கும். டேஸ்ட்டாக சாப்பிடும்போது அதோட ஆரோக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறையா பொருட்களில் இருக்காது. டேஸ்ட்டாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நாங்கள் சிறுதானியங்களை பயன்படுத்தி இத்தனை பொருட்களை தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பெரியவங்களுக்கு லாஸ்ட் மீட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா போன் கேர் அப்புறம் ஆவாரம்பூ சப்பாத்தி மாவுன்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருந்தோம். அது உண்மையிலே சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்துச்சு. அது வந்து ஆவாரம்பூ சப்பாத்தி வந்து சுகர் பேஷண்ட்ஸ் இவங்களாம் சாப்பிட்லான்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். அப்போ அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் பேசும்போது பெரியவங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கீங்க, எங்கள் சின்ன குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் சப்பாத்தி மாவு. இப்போ பீட்ரூட்லாம் டேரெக்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அதனாலேயே நாங்கள் அதில் சப்பாத்தி மாவாக கொண்டு வந்துட்டோம். இந்த சப்பாத்தி மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் சப்பாத்தி பூரி செய்கிற மாதிரி நீங்கள் நார்மலாக கோதுமை மாவு செய்வீங்கல்ல அதே மாதிரியே செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த முள்முருங்கை கீரை வடை இங்கே மதுரையை பொறுத்த வரைக்கும் அது பச்சை வடை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா குழந்தைங்க சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயே குழந்தைங்களுக்குலாம் இந்த வடை வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம நல்ல ஆயிலோடு இருக்கணும் அப்படின்னா நல்ல ஆயிலில் நம்ம குக் பண்ணால் தான் நம்ம நல்ல ஆயிலோடு இருக்க முடியும். இப்போ கடைகளில் வெளியே போய் சாப்பிடும்போது அவங்க என்ன ஆயில் யூஸ் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கணும், ஆனால் டைம் கன்சியூமிங்காகவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த ரெடிமிக்ஸ் கொண்டு வந்தோம். இந்த வடை மிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கல்யாண முருங்கை மட்டும் இல்லை, தூதுவளை, முருங்கை இலை இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துருப்போம். இப்போ இந்த சளி சமயத்துலலாம் குழந்தைங்க இது விரும்பி சாப்பிடும்போது அவங்களுக்கு சளி பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்லிம் அண்ட் ஃபிட் நியூட்ரிமிக்ஸ். இதில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக என்ன ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கானா. இந்த மக்கானா வந்து நிறைய பேருக்கு வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க, ஆனால் அதில் என்ன சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கும். நாங்கள் இந்த கஞ்சி மிக்ஸ்லேயே வந்து மக்கானாவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறையா தொழில் முனைவோர்களை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட ஆன்லைன் கிளாஸஸும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு 3 டைப் ஆஃப் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே எங்களோட நம்பர் இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, எங்ககிட்ட YouTube சேனலும் இருக்குது. மகிழ் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்கோம். அதில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அடுத்து எப்படி எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸும் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் ப்ராடக்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸும் அதில் ஃபுல்லாமே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. எங்களோட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 8838083492. இன்னொரு நம்பர் 81908 71901.
இப்போ வந்து வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்மகிட்ட வியாபாரத்துக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இல்லை சொந்த தேவைக்கும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த BusinessPannalam மீட்டிங்கில் நம்ம வீடியோ வந்த பிறகு பார்த்திங்கன்னா நிறைய பெண் தொழில் முனைவோர்களும் உருவாகியிருக்காங்க. இன்னொன்று வந்து நிறைய மகளிர் சுய உதவிக்குழுவிலேருந்து நம்மகிட்ட ப்ராடக்ட் எடுத்து டைரெக்டாக சேல்ஸ் பண்ணுறாங்க. சின்ன அளவில் அவங்க வாங்கி பண்ணும்போது அவங்க வீட்டு தேவைகளுக்கு அவங்களா ஒரு சம்பாத்தியம் பண்ண மாதிரியே இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் வேணும் நம்மளுக்கு வந்து. அதாவது ஒரு அடித்தளம் இல்லாமல் வந்து எதையுமே ஒரு இது பண்ண முடியாது. ஒரு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல அடித்தளம் வந்து ஒரு BusinessPannalam இந்த மீட்டப் வந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு சேர்த்தது அப்படின்றதுக்கு பியாரிலால் சாருக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். சார், ப்ராடக்ட் லான்ச் பண்ணிடலாம் சார். லான்ச்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ப்ராடக்ட்ஸ் சார் மூலியமாக தான் லான்ச் பண்ண போகிறோம். Slim and fit nutri mix, அதுக்கப்புறம் பீட்ரூட்டில் சப்பாத்தி மாவு, அதுக்கப்புறம் முள்ளு முருங்கை பூரி மிக்ஸ். ஆக்சுவலாக அது பூரி மிக்ஸ்ன்னு போட்டால் தான் குழந்தைங்களுக்கு பிடிக்குன்றதுனால தான் பூரி மிக்ஸ்ன்னு போட்டிருக்கோம். இது ஆக்சுவலாக கீரை வடை நம்ம செய்வோம் இல்லையா, அதே இதுதான். பங்கரப்பான் பைரி அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது என்னென்னா சௌராஷ்டிராவோட அந்த கீரை வடைன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதோட ப்ரீமிக்ஸ் தான் இன்றைக்கி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். உண்மையிலே டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் இருக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
என்ன நண்பர்களே, திருமதி எழில்மதி மற்றும் மகேஷ் அழகிரி வந்துட்டு அவங்க நிறுவனத்தில் என்ன வகையான ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம், இதெல்லாம் என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது, அப்புறம் அதில் என்ன வெரைட்டியில் நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருப்பாங்க. அப்போது இந்த ப்ராடக்ட்லாம் உங்கள் சொந்த உபயோகத்துக்கு வேணும்னாலோ இல்லை இதை வாங்கி ஒரு வியாபாரமாக பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ, இல்லை நம்ம இதை கற்றுக்கிட்டு நாமளே செய்யலாமே அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம், இதுக்கு முன்னாடி பேசின வீடியோஸும் கொடுத்துருக்குறோம். எல்லாம் பாருங்கள். அவங்கள தொடர்பு கொண்டு உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.